இன்றைக்கி உங்களை கிண்டல் பண்ண மாட்டேன். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம டெக்னிக்கலாக இப்போ நான் ஒரு குரு, நீங்கள் என்கிட்ட கற்றுக்க வந்திருக்கீங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து ஜாலியாக பேசுகிறதெல்லாம் அப்படி ஓரம் வச்சுட்டு முக்கியமான விஷயங்களை பற்றி பேசுவோம். ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும், எப்படி நடக்கும், உங்களுக்கே உங்களை பற்றி தெரியாத விஷயம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க பெண்ணை நம்பி கெட்டு போவாங்க. ஹஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க ஒரு பெண்ணை என் லைஃப்பில் ஒருத்தியை நம்பினேன் சார், அவளை தான் சார் என் தலையெழுத்து சார், அவள் போனதுக்கப்புறம் தான் சார் உருப்படுறேன் பண்ணி விற்கணும், நான் ஸ்ட்ரக்சர் பண்ணி நம்ம வந்து லேஅவுட் லேஅவுட்டாக போட்டு ஒரு ஒரு லேண்டாக விற்கணும், லேண்டு கட்டணும், வீடு பில்டிங் கட்டி பில்டிங் கட்டி ஒவ்வொருத்தருக்கா பில்டிங் விற்கணும். ரியல் எஸ்டேட் தந்தையால் வருமானமும் உண்டு, வாக்கு சாதுரியம் இருக்கும், ஆன்மீக பேச்சு இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் சகஜம். அதே மாதிரி இவங்களுக்கு பெரும்பாலும் இஎன்டி ப்ராப்ளம், கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் என்பது சின்ன வயசுல இருக்கும். இஎன்டி ப்ராப்ளம் வந்துட்டு போயிருக்கும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து இந்த சீரியஸ் இவ்வளவு பெரிய வெற்றி பெறும் என்பதை நான் எதிர்கூட பார்க்கல. மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது. வியூஸ் எவ்வளோ போகுதுங்கிறது முக்கியம் இல்லை, எத்தனை பேர்த்துக்கு ஃபோன் வருது, எவ்வளோ அப்ரிசியேஷன்ஸ் வருதுங்கிறதா முக்கியம். தொடர்ந்து இதை போன்ற அறிவார்ந்த பதிவுகளை இடலாம் என்று இருக்கிறேன். அவ்வகையிலே இது ஒரு பிள்ளையார் சுழியாக அமைந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இது ஒரு ஸ்டடி கன்னிராசிக்காரர்களுக்கு. கன்னிராசிக்காரர்களை பற்றிய குருஜே கன்னிராசி இன்னைக்கு உங்களை கிண்டல் பண்ண மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம டெக்னிக்கலாக இப்போ நான் ஒரு குரு, நீங்கள் என்கிட்ட கற்றுக்க வந்திருக்கீங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து ஜாலியாக பேசுகிறதெல்லாம் அப்படி ஓரம் வச்சுட்டு முக்கியமான விஷயங்களை பற்றி பேசுவோம். ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும், எப்படி நடக்கும், உங்களுக்கே உங்களை பற்றி தெரியாத விஷயம். நூற்றுக்கு தொண்ணூறு கன்னிராசிக்காரர்கள் இப்படி தான் இருக்கீங்க. அதை பற்றி பார்ப்போம். நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் கன்னிராசிக்காரர்கள் நீங்கள் டிக் போட்டு கமெண்ட்ல போடுறது மட்டும்தான் உங்கள் வேலை, சரியா? குழந்தை பிறப்பு தாமதமாகிறது. கன்னிராசிக்காரர்கள் பெரும்பாலான ஆட்களுக்கு குழந்தை பிறப்பு தாமதம். இவங்களோட சொத்தை இன்னொருத்தர் ஆக்கிரமிக்கிறாங்க, இவங்களோட சொத்தை இன்னொருத்தர் ஆக்கிரமிக்கிறாங்க, அல்லது ஆக்கிரமிப்பு சொத்து தான் இவங்களுக்கு வரும். இன்னொருத்தர் பண்ண ஆக்ட் ப்ராப்பர்ட்டி தான் இவங்களுக்கு வரும். ஒன்று. இன்னொன்று, ஹோல்சேல் டீலராக இருக்க இவங்க பெரும்பாலும் விரும்புகிறாங்க. இவங்க ரீட்டைல் டீலராக இருக்கிறத விட ஹோல்சேல் டீலர். சந்தேக பேர் வழியாக இருப்பாங்க. ஊர் விட்டு ஊர் போய் பிழைப்பாங்க. அவங்க சொந்த ஊரில் அவங்க பிழைக்கிறது கிடையாது, ஊர் விட்டு ஊர் போய். நான் சந்தேக பேர் வழி இல்லை இல்லைன்னா விடுங்க. பெரும்பாலான நாட்கள் நான் சொல்கிறேன். பண்ணைகள், உணவு தானிய கிடங்கு, ரேஷன் கடை, இதெல்லாம் அவங்க வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். ரேஷன் கடை, பண்ணைகள், உணவு தானிய கிடங்கு, இதெல்லாம் அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கும். அவ அல்லது அவங்க வீட்டில் இருக்கிற யாராவது ஒருத்தர் ரேஷனில் பணிபுரிவாங்க. இவங்க வீட்டில் யாராவது ஒருத்தருக்கு ஜோதிட அறிவு இருக்கும், அல்லது ஜோதிடம் சார்ந்த ஃபீல்டில் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. இதுதான் அவங்களோட பொழப்பாகவே இருக்கும். அல்லது பண்டிதர்கள் இருக்கும் இடத்துல இருப்பாங்க. நிறைய படித்தவங்க படித்தவங்க பண்டிதர்கள், அதாவது அவுட் ஆஃப் the boundary நான் சொல்கிறேன். நான் சொல்கிறது வந்து சிலபஸ் கிடையாது, அவுட் ஆஃப் சிலபஸ். இசையில இசைக்கலைஞர்கள் அல்லது வந்து பெரிய ஜோதிட வல்லுநர்கள், அந்த மாதிரி பண்டிதர்கள் இருக்கிற இடத்துல இவங்க வந்து எப்பயுமே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்க வீட்டில் கண்டிப்பாக ஒரு பெட்டாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு பெட்டாகுன்னா ரொம்ப பிடிக்கும். உயிரே இவங்களுக்கு பெட்டாகுன்னா ரொம்ப உயிர். வெள்ளருக்கு, வெண்டை, கிழங்கு இதெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. வெண்டைக்காய், கிழங்கு இதெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்குமா குருஜி கன்னிராசிக்கு தெரியுது? எல்லாமே தெரியுங்க. அடுத்து வயிற்றிலேயே முதல் குழந்தை பெரும்பாலும் வந்து வயிற்றிலேயே இறந்து போயிடுறது, அடுத்த முதல் குழந்தை வயிற்றிலேயே பிரச்சனை ஆகிறது போன்றவைகள் ஏற்படும். அப்படி ஏற்படுறதுன்னா முதல் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒரு துயரம் ஏற்பட்டு பிறகு அதுக்கப்புறமா குடும்பம் நார்மலைஸ் ஆகும். அந்த முதல் குழந்தைய டேக் ஓவர் பண்ணுறதுல பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அக்ரிகல்ச்சர், ஜோதிடம் இதெல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். கன்னினால ஏன் ஜோதிடம் ஜோதிடம்னு சொல்றேன்னா புதன்னா ஜோதிடம், அதனால சொல்கிறேன்.
பெரும்பாலும் வேளாண்மை, வாழை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். விவசாயம் பண்ணணும், வாழை வளர்த்தணும், அந்த மாதிரிலாம் வாழை இலைகள், வாழைக்காய், வாழைப்பழம் இது மாதிரிலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். வாழை இலையில சாப்பிட்றது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். கன்னி தேவதையை வழிபடுவாங்க, உக்ர தேவதையை வழிபடுவாங்க. இவங்க பெரும்பாலும் வந்து கன்னி தேவதை, கன்னிமார் சாமி பற்றிய அவங்களுக்குரிய எண்ணங்கள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க பெண்ணை நம்பி கெட்டு போவாங்க. ஹஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க ஒரு பெண்ணை என் லைஃப்பில் ஒருத்தியை நம்பினா சார், அவளை தான் சார் என் தலையெழுத்து சார், அவள் போனதுக்கப்புறம் தான் சார் உருப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் பெண்ணை நம்பி கெடுதல். அதே மாதிரி குழந்தை பிறந்தவுடன் பிரிவு ஏற்படும். எந்த கன்னிராசிக்காரங்களாக இருந்தாலும் ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பிரிவு, குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரிவு ஏற்பட்டு பிறகு சேருவாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை ஏதோ ஒரு காரணத்தால் பிரிச்சுருவாங்க. அது பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். முதல் திருமணத்தில் மகிழ்ச்சி இல்லை, இரண்டாவது திருமணம் தான் கன்னிராசிக்காரர்களுக்கு சந்தோஷம். அப்படி மகிழ்ச்சியாக இருந்தாலும் இந்த பிரிவில் ஏதாவது ஒன்று, அப்பா அம்மாவையோ அல்லது குழந்தையோ பிரிஞ்சிருக்க வேண்டிய கட்டாயம் தான் இருக்கும். பெரும்பாலும் செக்யூலர் ஃபேமிலி, அதாவது இந்த தனிப்பட்ட தனி குடும்பம், குட்டியோண்டு குடும்பத்தில் தான் இவங்க இருக்க இருப்பாங்க. இவங்க இருக்கிற வீடு ரொம்ப சின்ன வீடாக இருக்கும், ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இதை தாண்டி இவங்க பெருசாக இவங்களுக்கும் அது போதுங்கிற ஒரு மனநிலையில் இருப்பாங்க. இவங்க பிரம்மாண்ட வீடுகளுக்கு இவங்க ஆசைப்படுறதே கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன குருவி கூடு அப்படி இருந்தால் போதும் அப்படிங்கிறது இவங்களுடையது. பெரும்பாலும் லேண்டு மேலே தான் இவங்களுக்கு ஆசை, கொள்ள ஆசை. இவங்களுக்கு என்னென்னா லேண்டு வாங்கணும், லேண்டில் பிஸ்னஸ் பண்ணணும், லேண்டு வந்து இது பண்ணி விற்கணும், நான் ஸ்ட்ரக்சர் பண்ணி நம்ம வந்து லேஅவுட் லேஅவுட்டாக போட்டு ஒரு ஒரு லேண்டாக விற்கணும், லேண்டு கட்டணும், வீடு பில்டிங் கட்டி பில்டிங் கட்டி ஒவ்வொருத்தருக்கா பில்டிங் விற்கணும். ரியல் எஸ்டேட் மேலே கொள்ள பிரியமாக இருக்கும். கல், மண், ஜல்லி, செங்கல் இது மாதிரிலாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் ஏற்படும். அதே மாதிரி கேஷியரு, டேக்ஸு, பெரும்பாலும் வந்து இவங்க ஃபேமிலியில் வந்து யாராவது ஒருத்தர் கேஷியராக இருப்பாங்க, டேக்ஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க, டேக்ஸ் ஆடிட்டராக, பேங்க் ஆடிட்டராக யாராவது இருப்பாங்க, அல்லது டீச்சராக யாராவது இருப்பாங்க. இவங்க ஃபேமிலியில் யாராவது டீச்சரு, கேஷ் இவங்கெல்லாம் இவங்க ஃபேமிலியில் இருப்பாங்க. ஏன்னா அஞ்சு கூட குரு வந்து நாலு கூடையவனாக இருக்கிறதுனால சொந்த தொழில் இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அவங்க சொந்த பெரும்பாலும் வேலைக்கு போகிறது கிடையாது, சொந்த தொழில் தான் பண்ணுவாங்க. பத்து வயதுலேயே இவங்களுக்கு ஒரு கர்மம் ஏற்பட்டிருக்கும். இவங்களுடைய சின்ன வயசுல, பத்தாவது வயசுல, பதினோராவது வயசுல இவங்க வீட்டில் யாராவது ஒருத்தர் இறந்திருப்பாங்க. அவங்களோட பத்தாவது வயதுல நல்ல பதவி, தான தர்மங்கள் செய்யறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. இன்சூரன்ஸு, பேங்க் இன்ட்ரெஸ்ட்டு, அதில் அந்த தொழில் இருக்கு இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு அடிஷ்னல் பிஸ்னஸாக இன்சூரன்ஸ் பாலிசி போடுறது அல்லது பேங்க்கு சம்மந்தப்பட்ட லோன் பிடிச்சி கொடுக்கறது போன்ற விஷயங்கள்லாம் இவங்க பண்ணுவாங்க. மனைவி மூலம் இவங்களுக்கு நிச்சயமான ஆதாயம் உண்டு. மனைவியும் ஒர்க்கிங் பாடியாக, ஏர்னிங் பாடியாக இருப்பாங்க. அவங்க மூலம் சம்பாத்தியம் உண்டு. தந்தையால் வருமானமும் உண்டு. வாக்கு சாதுரியம் இருக்கும். ஆன்மீக பேச்சு இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் சகஜம். அதே மாதிரி இவங்களுக்கு பெரும்பாலும் இஎன்டி ப்ராப்ளம், கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் என்பது சின்ன வயசுல இருக்கும். இஎன்டி ப்ராப்ளம் வந்துட்டு போயிருக்கும். உள்ளூரில் மனைவி இருப்பாங்க. தாய் வழி பெண்ணாக இருக்கிறதுக்கு பெரும்பாலும் வாய்ப்புகள் இருக்குது. தாய் வழி பெண்ணாக இருக்கிறதுக்கு மனைவியை மனைவி வந்து வேலைக்கு செல்லும் குழந்தைகள், தாமத குழந்தைகள் எல்லாம் ஏற்படும். மந்த புத்தி கொண்ட குழந்தை, சில ரொம்ப ரேராக சில கன்னிராசிக்காரர்களுக்கு குழந்தை வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் அவங்களுக்கு நாலேஜ் எல்லாம் வருது. அந்த மாதிரியான விஷயம். குலதெய்வ வழிபாடு சண்டை ஏற்படும். இவங்க யாரையாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வராங்க, கோயிலுக்கு போயிட்டு குடும்பத்தோட கோயிலுக்கு போயிட்டு வராங்கன்னா போயிட்டு வீட்டுக்கு வந்தோடனே சண்டை வந்துடும். அதுக்கப்புறம் அந்த அடிதடி எல்லாம் ஃபேமிலியாக ஒரு கெட்டு குதிரை இவங்களால அந்த கோயில் அனுஷ்டானங்கள் பண்ணவே முடியாது. எந்த உங்களுடைய வீட்டில் ஒரு விருந்து வச்சாலும் சரி, ஃபேமிலி எல்லாரும் கூப்பிட்டாங்கன்னா அன்னைக்கு நாள் சண்டை கன்ஃபார்மாக உண்டு. அந்த மாதிரி ஏற்படும். அந்த மாதிரி குழந்தையால் கடன், மாமாவுக்கு வியாதி போன்றவை ஏற்படும். இதெல்லாம் தான் இவங்களுடைய இவங்களுடைய தாய் மாமா வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் இருப்பார் அல்லது ஹாஸ்பிட்டலைஸ் ஆகியிருப்பார் போன்ற பிரச்சனைகள்லாம். பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்கள் லேண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சொந்த காலில் நிற்கிறது தான் பெரும்பாலும் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. இவர்களுக்கும் முதல் திருமணம் என்பது பெரிய சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறது இல்லை. ஸோ கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே என்றைக்குமே வந்து பாதகாதிபதியாக குரு இருக்கிறதுனால இதே தான் நான் பாயிண்ட் சொன்னேன். கடகராசிக்காரர்களை போலவே கன்னிராசிக்காரர்களுக்கும் ஒரு விஷயம், மிதுனராசிக்காரர்களுக்கும் ஒரு விஷயம். யாரெல்லாம் நீங்கள் ட்ரிங்க் பண்ணீங்கன்னா உங்களுடைய லிவர் ப்ராப்ளம் வருவதற்கான இருநூறு பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், குரு பாதகாதிபதியாக அமைந்து விடுகிறான். பெரும்பாலும் உங்களுடைய ஒய்ஃப் பேங்க்ல இருக்காங்க அப்படின்னா பெரும்பாலும் வந்து ப உங்களை விட்டு பிரிஞ்சு அவங்க தனியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், பெரும்பாலும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு பிரிவு போன்றவை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் குருவே உங்களுக்கு பகையாக ஆறுறதுனால பெரும்பாலும் உங்களுடைய வாத்தியார் அல்லது மத குருமார்கள் அல்லது உங்களை விட மூத்தவர்கள் இவர்களை நீங்கள் பழிச்சொல் சொல்லாமல் கிண்டல் பண்ணாமல் உங்கள் வாத்தியாரை நீங்கள் எதுவும் கிண்டல் அடிக்காமல் இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். உங்கள் வாத்தியாரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கணும். அவங்களை ஏதாவது நீங்கள் கிண்டல் பண்ணும்போதோ அல்லது அவங்களை ஏதாவது ஒரு பழிச்சொல் சொல்லும்போதோ பெரும் பாவத்திற்கு நீங்கள் உள்ளாகிறீர்கள். குரு வந்து தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவார். குரு ஏதாவது பண்ண ஆரம்பிச்சாருன்னா பெருங்குடலும் கிட்னியும் லிவரும் ப்ராப்ளம் ஆகிடும். அதான் மிகப்பெரிய பிரச்சனை. கன்னிராசிக்காரர்கள் தன்னுடைய வயதில் பெரியவர்களை, தன் குடும்பத்து பெரியவர்களை எப்பொழுதும் மதித்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஒர்ஷிப் பண்ணிகிட்டே இருக்கணும். அடிக்கடி கோயில் வழிபாடுகள் மேற்கொள்ள வேண்டும். கன்னிராசிக்காரர்கள் பெரும்பாலும் ஒரு பசுமாடு வந்ததுன்னா பசுமாட்டுக்கு நீங்கள் வாழைப்பழம் கொடுக்கறது, பசுமாட்டுக்கிட்ட வந்து வெல்லம் கலந்து கொடுக்கறது, கோ பூஜைகள் செய்வது மிகுந்த நல்ல பலன்களை தரும். பத்துக்குடைவனே புதனாகவும் இருப்பதால் பேச்சில் வல்லவர்கள் என்பதால் இன்சூரன்ஸ் போன்ற விஷயங்களில் ஈடுபடுதல் பெரிய பலன்களை உங்களுக்கு தரும். பேச்சு சாதுரியத்தால் இஎம்ஐ பிடிக்கிறது, கிளையண்ட் பிடிக்கிறது, ஆள் பிடிக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஆல்மோஸ்ட் உங்களுக்கு மேட்ச் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் உங்கள் பதிவுகளை கேட்கறது கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் தினசரி விஷ்ணுமாயா யாகங்கள் நடக்கின்ற ஒரே புண்ணிய மடம் இங்கே சென்னையில் இருக்குது. நீங்கள் பதிவு செய்து நேரில் வந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.